Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளும் இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு இனிய நாளாய் அமைவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை யோபுவின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். Job chapter thirty three verse twenty six. அவன் தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணும்போது அவன் அவருடைய சமூகத்தை கெம்பீரத்தோடே பார்க்கும்படி அவர் அவன் மேல் பிரியமாகி அந்த மனுஷனுக்கு அவனுடைய நீதியின் பலனை கொடுப்பார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளுக்கு கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, கெம்பீரத்தோடே தேவனுடைய சமூகத்தை பார்க்கும்போது நமக்கான நீதியின் பலனை கர்த்தர் கொடுப்பார். தேவனுடைய சமூகத்தை கம்பீரத்தோட பார்க்கணும். ஆண்டவர் மூன்று இடங்கள்ல இந்த கம்பீரத்தை குறித்து சொல்றார். நீதிமான்களின் கூடாரத்திலே கம்பீர சத்தம் உண்டு. இன்னொரு இடத்துல வேதம் சொல்லுகிறது, கம்பீர சத்தத்தை அறியும் ஜனங்கள் பாக்கியம் உள்ளவர்கள், அவர்கள் தேவனுடைய வெளிச்சத்திலே நடப்பார்கள். கம்பீர சத்தத்தை அறிகிறது, கம்பீர சத்தத்தை நமக்குள்ள வைத்துக் கொள்ளுதல். மூன்றாவது இந்த இடத்துல கம்பீரத்தோட அவரை பார்க்கிறது. அந்த கம்பீரம் என்றால் என்ன அர்த்தம்னா, தைரியமாக வித் கான்ஃபிடென்ஸ் நம்ம ஆண்டவர்கிட்ட சேரணும். இந்த நாள் உபவாச நாளும் கூட, சபைக்கான உபவாச நாள். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்களும் உங்களை உபவாசத்துக்கு உட்ப உட்படுத்தி உங்களை தாழ்த்தி ஆண்டவருடைய சமூகத்தை கம்பீரமாக பார்க்கணும், தைரியமாக பார்க்கணும். அவங்க மேலே கர்த்தர் பிரியப்படுறார். அநேகர் ஆண்டவருடைய முகத்தை பார்க்கறதுக்கு முடியலை. ஆதாம பாருங்க, ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போன போது தன்னை ஒளித்து கொண்டு தேவன் ஆதாமே ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய்ன்னு கேட்டு வரும்போது அவன் நிர்வாணி என்று தன்னை அறிந்து கொண்டு அவன் பயந்து ஒளிந்தேன்னு சொல்கிறான். அவனால் ஆண்டவருடைய ஃபேஸ் டு ஃபேஸ் பார்க்க முடியல. இன்றைக்கி நீங்கள் பாருங்களேன், நம்ம மனுஷ வாழ்க்கையிலேயே யாருக்கு விரோதமாக பேசியிருந்தாலோ சொல்லியிருந்தாலோ அவங்க முகத்தை நம்ம என்ன செய்ய முடியாது, நேருக்கு நேர் பார்க்க முடியாது. தமிழில் கூட சொல்லுவாங்கள்ல, என் கண்ணை பார்த்து சொல்லு, என் முகத்தை பார்த்து சொல்லு. அப்போ அதுலேருந்து என்ன நம்ம பெற்றுக்கொள்கிறோன்னா, அவங்க விரோதமாக யோசித்ததோ பேசினதோ இருந்துச்சுன்னா கண்கள் தானாகவே கீழே போயிடும். அதை தைரியமாக பார்க்க முடியாது.
மடியில கனம் இல்லை, வழியில பயம் இல்லை. அப்ப நம் தேவனாகிய கர்த்தருடைய முகத்தை இன்றைக்கு நீங்க கம்பீரமா பார்க்கணும். உங்க முகத்தை அவரும் பார்த்து என் பிரியமே நீ ரூபவதின்னு சொல்லணும். இந்த உறவு, இந்த கம்யூனிகேஷன், இதை நம்ம இருபத்தி நான்கு மணி நேரமும் நமக்குள்ள பெற்றுக்கொள்வதற்கு கர்த்தர் உங்களுக்கு இந்த நாளில் கிருபை தருவாராக. கம்பீரத்தோட பார்க்கறதுக்கு பாருங்க, ஒரு பரிசேயன் ஆண்டவரை கம்பீரத்தோட பார்க்கறதா நினைச்சு அவன் ஜெபம் பண்றான். ஆனா அவன்கிட்ட கம்பீரமே இல்லை, முழுசு சுயநீதி. தான் செஞ்சதையே சொல்லிட்டு இருக்கானே ஒழிய அவனுக்குள்ள கர்த்தர் விரும்புகிற நீதி இல்லாதபடினால கம்பீரத்தோட பார்க்க முடியல. ஆனால் ஒரு ஆயக்காரன் தூரமாய் நின்று கொண்டு அவனிடத்துல கம்பீரம் இல்லாதது போல தெரியுது, ஆனா கர்த்தர் அதை கம்பீரமா பார்க்கிறாரு. பாவியாகிய என் மேல் கிருபையாயிருன்னு சொல்லி மார்பில் அடித்து கொண்டு கேட்கிறானே, அந்த கம்பீரத்தை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, அவன் அல்ல இவனே நீதிமானாக்கப்பட்டவனாய் திரும்பி சென்றான், நீதியின் பலனை பெற்றுக்கொண்டான். இந்த நாளிலே நம்மை தாழ்த்துவோம். நம்முடைய சுயநீதி அல்ல, நமக்கு தெரிந்தவைகள் அல்ல, நம்முடைய பரிசுத்தம் அல்ல, தேவனால் அங்கீகரிக்கப்படுகிற அந்த கம்பீர சத்தத்தை, கம்பீரத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் உங்களுக்கு தருகிறார். தாழ்த்துவோம். அவருடைய சமூகத்தில் நம்ம இருதயத்தை கிழித்து நம்மை தாழ்த்தி இந்த நாளில் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுப்போம். கம்பீரத்தோடு நீங்கள் ஜெபிக்க முடியும், கம்பீரத்தோட சமூகத்தை பார்க்க முடியும். ஒரு எலியா தேவனுக்கு முன்பாக நிற்கிறவன் நான் என்று சொல்லி கம்பீரமாக பார்த்தான்ல, அப்போ அந்த கர்மேல் பர்வதத்தில் எவ்வளவு தாழ்த்தி இருந்தா அந்த கம்பீரம் அவனுக்கு கிடைச்சிருக்கும். இந்த நாளில் கர்த்தர் உங்களுக்கு அந்த கம்பீரத்தை கொடுப்பார், தைரியத்தை கொடுப்பார். இன்னும் கூட ஒரு பகுதி ஆழமாக சொல்கிறேன், இந்த தைரியத்தோட தேவ சமூகத்தில் இருக்கும் பொழுது அவர் வரும் நாளிலே மத்திய ஆகாயத்திலே தைரியத்தோடு அவரை நாம் சந்திப்போம். கெட்டு போகாமல் வெட்கப்படாமல் தைரியமாய் சந்திக்கவும் அவர் நமக்கு உதவி செய்வார். அந்த கம்பீரத்தை பெற்றுக்கொள்வோமா? அதற்கு நம்மை தாழ்த்துவோமா? உபவாசிப்போமா? கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். ஜெபிப்போம். பிதாவே, இந்த நாளிலே நீர் கொடுத்த வார்த்தையின்படி கம்பீரத்தோடு எந்த அசூசியும் இல்லாதபடிக்கு தைரியமாய் உம்முடைய சமூகத்திலே சேர உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்கப்பா. இந்த உபவாச நாளிலே எங்களை தாழ்த்துகிறோம், எங்களை இன்னும் வெறுமையாக்குகிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் உமக்கேற்ற பிரகாரம் எங்களை வணைந்து கொண்டு எங்கள் நீதியெல்லாம் அழுக்கான கந்தை, சுயநீதியை நாங்கள் விடுத்து தேவ நீதியோடு கூட உம்முடைய சமூகத்திலே கம்பீரமாய் உம்முடைய முகத்தை பார்க்க ஒரு எலியாவைப் போல உமக்கு முன்பதாக நிற்க எங்களுக்கு பலன் தாரும். உம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த தைரியத்தை கர்த்தர் தருவீராக. நீர் எங்கள் மீது பிரியமாகி நீதியின் பலனை கொடுக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இந்த தைரியத்தை எங்களுக்குள்ளே நீர் தருவீராக.
பாவியின் ஜெபத்தை நீர் கேட்பதில்லை ஆண்டவரே, அசுத்தமுள்ளவர்களின் ஜெபத்தை நீர் கேட்பதில்லை ஆண்டவரே. ஆகவே பாவத்தை வெறுத்து அசுத்தத்தை வெறுத்து தேவநீதியோடு கூட தைரியமாய் உம்முடைய முகத்தை பார்க்க இந்த நாளிலே உதவி செய்யும். யாராகிலும் தேவன் என்னை வெறுத்து விட்டார், கர்த்தர் என்னை மறந்து விட்டார் என்று சொல்லி யாராகிலும் ஓடி ஒளிந்திருப்பார்களானால் இந்த நாள் ரேமா அவர்களை பலப்படுத்தி மறுபடியும் உம்முடைய சமூகத்திலே நிலைநிறுத்தி உம்முடைய அன்பை அவர்கள் பெற்றுக்கொள்ளட்டும். கர்த்தர் இதை செய்கிறபடியால் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். துதிகன மகிமையெல்லாம் உமக்கு நாங்கள் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களுக்கு இந்த கம்பீரத்தை தருவாராக. ஆமென், ஆமென், ஆமென்.